நண்பர்களுக்கு வணக்கம். இவ்வளோ நேரம் லைவில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்து வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரங்களில் வீட்டு முறையில் நான் வளர்க்கக்கூடிய கோழிகள் இதுதான். தானாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொய்யா மரம். அந்த மரத்தின் மீது வந்து பார்த்திங்கன்னா அடைஞ்சிருங்க. பெட்டை கோழிகளாக இருந்துச்சு அப்படின்னா முட்டையிடக்கூடிய அந்த நேரம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா முட்டையிட்டு அவையும் படுக்கக்கூடிய நேரம் மட்டும் வந்து முட்டையிடக்கூடிய இடத்துல வந்து தான் பார்த்திங்கன்னா இருக்கும். மற்ற நாட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் இந்த மாதிரி மரத்தின் மீது அடைய பழக்கம் செஞ்சுருக்கேன். இதனால மாலையிலையும் காலையிலையும் கோழிகளை நம்ம திறந்து விடவும் பாதுகாப்பாக அடைக்கிறதுக்கும் நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிச்சமாகுது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிராபேக் என்னென்னா, இயற்கை சூழல், அதாவது நிறைய மழை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழக்கப்படுத்துறதுனால கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா மரத்தின் மீதே அடைஞ்சிடுது. நல்லா அந்த மழை காலங்களில் மட்டும் கோழிகளை மரத்தின் மீது அடையாமல் கூண்டு முறையிலேயோ இல்லை மழை இல்லாமல் ஒரு இடத்துலையோ அடைக்கிறது நல்லது. தொடர்ந்து இந்த மாதிரி மழையில் இருந்துச்சு அப்படின்னா கோழிகளுக்கு சளி அந்த மாதிரியான தொல்லைகள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தின் மீது அடையக்கூடிய அந்த தன்மை வந்து ரொம்ப இது. பொதுவாகவே கோழிகள் வந்து மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குறுகி வந்து பார்த்திங்கன்னா நிற்பாங்க. தன்னோட உடம்பின் மீது படக்கூடிய நீரை வந்து ஃபுல்லாக வாங்காமல் அப்படியே கீழே இது பண்ணுறதுக்காக. ஆனால் ஃபுல்லாக மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா கோழிகளோட உடல் நலத்தை வந்து அது பாதிக்கும். ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சரில் வெப்பநிலை அப்படின்றது அவசியமானது. தொடர்ந்து அந்த மழையில் நனைகிறப்ப அந்த டெம்பரேச்சரை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதனால் மழை காலங்கள் தவிர்த்து மற்ற காலங்களில் கோழிகள் வந்து இந்த மாதிரி இயற்கையான காற்றோட்ட சூழல் நிறைந்த மரத்தின் மீது அடைய வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த காகம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பறந்துட்டு இருந்துச்சு. ஏதாவது ஒரு காகம் வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டு இருக்குங்க. இப்போது காக்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா அதான் மனிதர்கள் மாதிரியே தான். ஏதாவது ஒரு காக்கா வந்து இறந்துருச்சு அப்படின்னா மற்ற காக்காங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அது இரங்கல் தெரிவிக்கிற மாதிரி அப்படியே வானத்தில் வந்து பறந்து வட்டமிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு காட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எங்கே இருக்கிற காக்கா மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வானத்தில் வந்து வட்டமிட்டுட்டு இருக்குங்க. மேலே பார்த்தா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இந்த தினசரி இந்த வீட்டில் வந்து கோழிகள் வளர்க்குறதுனால அதுக்கு தீவனம் கொடுக்குறதும் கோழிகள் செய்யக்கூடிய சேட்டைகள் பார்க்குறதும் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குறப்ப ஓரளவுக்கு டென்ஷனை வந்து ரிலாக்ஸ் பண்ண முடியுதுங்க. எப்பெல்லாம் கொஞ்சம் மன அழுத்தமாக இருந்துச்சோ அந்த மாதிரி தோட்டத்து பக்கம் கோழிகள் கிட்ட வந்துடுவேன். அதுக்கு தீவனம் எடுத்து கொடுக்கறது, தீவனம் போடுறது, அது கூட வந்து பார்த்திங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மறந்துடுதுங்க. இது ஒரு நல்ல ஒரு எப்பெல்லாம் வந்து அந்த டென்ஷனாக இருக்கிறோமோ அப்போ வந்து பெரும்பாலும் என்னோடய நேரங்கள் வந்து கோழிகளோட தான் வந்து பார்த்திங்கன்னா செலவிடுவேன்.
கோழிகளை வீட்டு முறையில் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக மரத்தோட நிழல்கள் வந்து அவசியமானது. ஏன்னா அப்போ தான் கோழிகளை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வளர்க்க முடியும். அதே மாதிரி மண் தரை இருந்துச்சுன்னா ரொம்ப பெட்டர். ஏன்னா அதில் முளைக்கக்கூடிய புல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கோழிகள் வந்து சாப்பிடும். நான் வளர்க்குறதோட பெனிஃபிட் அப்படின்னா எங்கள் வீட்டோட பக்கத்து இது எங்களோட இடம்தான். இது வந்து ஃபுல்லாக மழைக்காலங்களில் வந்து புல் முளைச்சிருங்க. புல் முளைச்சிருச்சு அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை அந்த புல்லை வந்து செதுக்கிறது ஒரு வேலையாக இருந்துச்சு. அதுக்காக வந்து கோழியை வாங்கி போடல. சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம், நம்மக்கிட்ட இடம் இருக்குது, சரி பண்ணலாம் அப்படின்ட்டு. கோழிகள் வந்தது தான் இந்த என்னோடய தோட்டத்து பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேவையில்லாத இந்த புற்கள் முளையிறது சுத்தமாக வந்து அறவே வந்து போயிடுச்சுங்க. அப்படி நீட்டாக இருக்கும். அதே மாதிரி கோழிகள் சாப்பிடாத சில கருவேப்பிலை, தேக்கு மரம், பலாச்செடி, கொய்யா செடி, எலுமிச்சஞ்செடி, ஸோ இந்த மாதிரியான செடிகளை வந்து வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கேன். இந்த பூச்செடிகள்லாம் வச்சோம் அப்படின்னா கோழிகள் வந்து அதை சாப்பிட்டுட்டுருது. அதனால் இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு வந்து எந்த ஒரு நோய்களும் இதுவரையும் வந்ததில்லை. ஏன்னா வீட்டு முறை அப்படின்னும் போது ஒரு குறைந்த எண்ணிக்கையிலான கோழிகள் தான் நம்ம வளர்ப்போம். அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரோக்கியமான உணவு இருக்கிறப்ப தீவன மேலாண்மை, அதாவது உணவு பற்றாக்குறை ஏற்படாது. ஸோ அதனால் வீட்டு முறையில் குறைஞ்ச எண்ணிக்கையில் அப்படின்னா நான் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கேங்க. அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோழிகள் வந்து நன்கு பார்த்திங்கன்னா வளருது. இதுதான் நம்மளோட வீட்டு தோட்டம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த மண்ணோட தரையில் வந்து பார்த்திங்கன்னா மண் க்ளீனாக இருக்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு பொருட்களும் இல்லாமல். கோழிகள் இருக்கிறதுனால தான் அந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. குறைஞ்ச எண்ணிக்கையில் வீட்டு முறையில் நம்ம வளர்க்குறதுனால வீட்டுக்கு தேவையான முட்டையாகவும் இல்லை இறைச்சி தேவைக்காகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது வளர்க்கலாம். பெரும்பாலும் நான் வந்து வீட்டு தேவைக்காக வந்து முட்டை பயன்படுத்துறதோடு தவிர இறைச்சி தேவைக்காக இது வரையும் நான் வந்து பயன்படுத்துறதில்லை. ஏன்னா நம்ம வீட்டு முறையில் இருக்கக்கூடிய குஞ்சுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முட்டையில இருந்து வீட்டில் ஒரு தாய்க்கோழியை தேர்வு செஞ்சு அந்த தாய்க்கோழி இட்ட முட்டையில இருந்து பொரித்த குஞ்சுகள்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த சேவல் சண்டைக்காகவும் இல்லை, ப்ரீடிங்காகவும் இல்லை, எட்டு பெட்டை கோழிகளுக்கு ஒரு சேவல் அப்படின்ற இதுவில் வச்சுருக்கேன். தேவைப்படும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தாய் கோழியை தேர்வு செஞ்சு முட்டையை அடை வைப்பேன். பொரிப்புத்திறன் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதே மாதிரி பொதுவாகவே வந்து கோழிகளுக்கு வெங்காயம் வாரத்தில் ரெண்டு மூணு நாட்கள் வந்து நான் தொடர்ந்து கொடுக்கறது வழக்கங்க. ஏன் இந்த வெங்காயம் கொடுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி பொதுவாக சேவலுக்கு பெட்டை கோழியோட இணை சேரக்கூடிய சேவலுக்கு வந்து இந்த மாதிரி வெங்காயம் கொடுக்கறதுனால நிறைய கரு பொரிப்பு திறன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அப்படி கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் அடைஞ்சிட்டாங்க. நாளைக்கு அதிகாலை வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் அவங்களா மரத்துலேருந்து இறங்கிடுவாங்க. இறங்குறப்ப நம்ம தீவனம் வந்து வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் வைக்கணும். மூணு வெடி விடியற் காலை ஒரு மூணு மணி அளவிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவல் வந்து கூந்தம் போட ஆரம்பிச்சிடும். அதாவது இயற்கை அலாரம் கரெக்டாக ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. மூணுலேருந்து அஞ்சு மணி இல்லை ஆறு மணி வரையும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கூந்தம், அதுவும் பெருவிடை கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சவுண்டாக வந்து கூந்தம் போடுவாங்க. அதோட சத்தம் வந்து ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்கும். இதனோட சவுண்டை பேஸ் பண்ணி தான் தினசரி நம்ம கண் முழிக்கிறதுமே இதை பேஸ் பண்ணி தான். ஓரளவுக்கு இருட்டிருச்சு, கோழிகளும் மரத்தில் மேலே அடைஞ்சு. நான் தினசரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை எண்ணிக்கையிலான கோழிகள் வந்து மரத்தில் அடைஞ்சிருக்காங்க எல்லாம் அந்த கவுண்ட்டை வந்து சரி பார்க்கறது. ஓகே நண்பர்களே, இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வீட்டு முறையில் நாட்டுக்கோழி வளர்ப்பு சில குறிப்புகளும் நாட்டுக்கோழி வளர்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து காணொலியை பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி என்னோடய நண்பர் ஒருத்தருங்க வீட்டு முறையில் அந்த மாதிரி கோழி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் வந்து இந்த பண்ணை முறையில் அதுக்கான கூண்டுகளை வந்து செட் பண்ணிட்டு வந்து வளர்ப்பாங்க. அது வந்து வீடு தனியாக இருந்தால் it is okay. மற்ற அண்டை அக்கம் பக்கத்தினருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடையூறு இல்லாமல் வளர்த்தீங்கன்னா என்ன, சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த கோழியோட எச்சத்தோட வாசம் ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நிறைய தொந்தரவு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு தோட்டமோ ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு இயற்கை சூழல் இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப். இந்த மாடி மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கற்பூரவள்ளி செடி, இந்த சளியெல்லாம் பிடிச்சிருச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு சுடு தண்ணியில் இந்த கற்பூரவள்ளி செடியை வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டு கொடுக்கலாம். இயற்கையான ஒரு மருந்து. ஸோ ரெகுலராகவே நான் வந்து இந்த வாட்டர் டேங்க் கேனில் வந்து பாதியாக கட் பண்ணி மண் போட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வளர்த்துட்டு வந்துட்டுருக்கேன். இது கூட வந்து துளசி எடுத்துக்கோங்க. துளசி வந்து வாசத்துக்கு கற்பூரவள்ளி. ஏன் மாடி மேலே வச்சுருக்கேன் அப்படின்னா கீழே வந்து கோழிகள் வந்து இதை கொத்தி வந்து சாப்பிட்ரும். சில நேரங்களில் எண்ணிக்கையில் அதிகமான இலைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த இலைகளை கட் பண்ணி கோழிகளுக்கும் தீவனமாக கொடுக்கறது வழக்கம்தான். ஏன்னா கோழிகளுக்குமே இந்த மாதிரி சளி பிரச்சனையிலேருந்து ஒரு நிரந்தர தீர்வாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி செடியோட இலைகள் வந்து இருக்கும். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மாலையில் தொடர்ந்து இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றுறது வழக்கம். அப்படி ஊற்றலை அப்படின்னா செடி வந்து காஞ்சிருங்க. இன்னும் மாலையில் வந்து நான் ஊற்றலை. குறிப்பாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இஞ்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீண்ட நாள் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து இந்த பூச்செடி வளர்க்கக்கூடிய அந்த தொட்டியில் சும்மா பள்ளம் தோண்டி இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி புதைச்சி வச்சுருவோம். சில நேரங்களில் இந்த இஞ்சிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா முளைச்சும் வரும். இது எப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இஞ்சி கெடாமல் இருக்கும். அதே மாதிரி சில எண்ணிக்கையில் வந்து பெருசாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த இந்த சைஸில் வைக்கிறோம் அப்படின்னா நாள் பட அப்படியே விட்டோம் அப்படின்னா இன்னும் பெருசாகவும் வரும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இதை வந்து அப்படியே வெயிலில் வந்து அப்படியே வளர்த்தி விடுங்க. அப்படி வளர்த்திட்டோம் அப்படின்னா சுக்கு, இந்த சுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நாட்கள் வந்து கெடாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இஞ்சியை வந்து நாங்கள் இந்த மாதிரியான முறையில் நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறதுக்கு இந்த கற்பூரவள்ளி செடி இருக்கக்கூடிய இந்த தொட்டியில் வந்து குழி தோண்டி சும்மா மேலோட்டமாக அப்படி புதைச்சி தண்ணி விடும்போது ஈரப்பதம் விடும்போது இதில் முளையும் வந்துடும். சில நேரங்களில் வச்ச எண்ணிக்கையை விட பெருசாகவும் இருக்கும். நம்ம தேவைப்படும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இஞ்சி வந்து நீண்ட நாட்கள் வந்து கெடாமல் இருக்கும்.
ஆனால் தினசரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த செடிகளில் ஏன் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஏன்னா செடிகளுக்கு தினசரி நம்ம வந்து தண்ணியை வந்து ஊற்றுறது வழக்கம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து காஞ்சி போகாமல் செடியாக வந்து முளையும். தேவைப்படும் போது இதிலிருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். ஓகே நண்பர்களே, வீட்டு முறையில் நாட்டுக்கோழி வளர்ப்பு குறித்த தொடர்ந்து பதிவுகள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கோழி வளர்ப்பு ரிலேட்டடான டிப்ஸ் அண்ட் டிப்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு லைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு சார்ந்த பதிவுகள் வந்து லைவ் வந்து போடுறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் லைவ் சேட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. எந்த மாதிரியான கோழி வளர்ப்பு ரிலேட்டடாக எந்த மாதிரியான காணொளிகளை வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, கோழி வளர்ப்பு சார்ந்த எந்த சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேளுங்க, இல்லை கமெண்டில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அதுக்கான காணொலியை நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பதிவேற்றப்படும். மீண்டும் அடுத்து ஒரு லைவில் வந்து உங்களை எல்லாரையுமே நான் வந்து சந்திக்கிறேன். பாய்.